நண்பர்களுக்கு வணக்கம். ஜஸ்ட் now இப்போ வந்து டிவியில் தொலைக்காட்சிகளில் வந்த முக்கியமான ஒரு செய்தியை வந்து உங்களுக்காக சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். T N T E T தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கான முக்கியமான செய்தி. இது வரைக்கும் சரிங்களா, TET பாஸ் பண்ணிவிட்டு பாஸு என்னன்னு தெரியல, ஃபெயிலான்னு தெரியல, இது வரைக்கும் நான் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணல அப்படின்னு குழம்பிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி ரிசிப்ட் வந்து அதை இப்போ மீண்டும் போயிட்டு பார்த்து டவுன்லோட் சர்டிஃபிகேட் ஆகலை அப்படின்னு பல பேர் சர்டிஃபிகேட்டு அப்படி ஒன்று இருக்குதான்னு தெரியாதவங்க TET எழுதிட்டு பாஸாக ஃபெயிலாக இது வரைக்கும் எனக்கு தெரியல, ஆனால் இப்போ நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணல, இது வரைக்கும் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க உங்களுக்கு உண்டான செய்தி. இப்போ வந்து நவம்பர் முப்பது வரைக்கும் டிஆர்பியோட இணையதளத்தில் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தொலைக்காட்சிகளில் செய்தி போயிட்டுருக்கு. இது வரைக்கும் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நவம்பர் முப்பது வரைக்கும், சரிங்களா? ஆக உங்களுக்கு உண்டான முக்கியமான செய்தி. எனவே நவம்பர் முப்பது வரைக்கும் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, தொலைக்காட்சிகளில் வருது அப்படின்னா என்னுடைய கணிப்பில் நோட்டிஃபிகேஷன், அதாவது செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு பிடி அசிஸ்டண்ட்டு இந்த இரண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடத்தை தாண்டி அடுத்தது ஸ்கூலுக்கு வரப்போகுது இல்லைங்களா, பிஆர்டியை விட்டுட்டு அதுக்குண்டான அறிவிப்பு அறிவிப்பு தாமதம் ஆவதற்கான, அதாவது இந்த மாதம் முப்பதுக்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு மிக குறைவு அப்படின்னு தெரியுது. நவம்பர் முப்பது வரைக்கும் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ டிசம்பரில் தான் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கெலாம் அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன், சரிங்களா? அப்போ தான் அறிவிப்பு வரும். ஏன்னா இப்போவே வந்து ஸ்டேக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வேறு பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒரு பக்கம் கேஸ், நிறைய கேஸ் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க TRB மேலே. ஆக எப்படி பார்த்தாலும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வருவதற்கு வாய்ப்பு குறைவு. ஆனால் கண்டிப்பாக டிசம்பரில் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது தெரியுது. நாம் நன்றி நண்பர்களே.